நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. விளக்கம்: உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையும் ஆகும்.
வணக்கம், மூன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள்.
புதுச்சேரியில் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பு. 750 ரூபாய் மதிப்புள்ள 5 பொருட்கள் அடங்கிய தொகுப்பு ஜனவரி 3ஆம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளது. அரசியல் முதிர்ச்சியின்மையால் யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படித்து சென்றுள்ளார். vijay மீது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் விமர்சனம். போலி மருந்து உற்பத்தி செய்த நிறுவனத்திற்கும் தங்களுக்கும் தொடர்பு கிடையாது. எந்த விசாரணைக்கும் தயார் என புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தினர் பேட்டி.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 750 ரூபாய் மதிப்புள்ள பச்சரிசி, நாட்டு சர்க்கரை, பாசிப்பருப்பு, நெய், சூரியகாந்தி எண்ணெய் உள்ளிட்ட 5 பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்புகள் வழங்கப்படும் என புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் கௌரவ ரேஷன் அட்டைதாரர்களை தவிர்த்து அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 750 ரூபாய் மதிப்புள்ள நியாய விலைக் கடை மூலம் 5 மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு இலவசமாக வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. இந்த தொகுப்பில் பச்சரிசி 4 கிலோ, நாட்டு சர்க்கரை 1 கிலோ, பாசிப்பருப்பு 1 கிலோ, நெய் 300 கிராம், சூரியகாந்தி எண்ணெய் 1 லிட்டர், பை 1 ஆகிய பொருட்கள் அடங்கும். மேலும் இவைகள் நியாய விலை கடைகள் மூலம் விநியோகம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வரும் ஜனவரி 3ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் எனவும் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் என 3.5 லட்சம் ரேஷன் அட்டைதாரர்கள் இதன் மூலம் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் ரேஷன் கடைகளே இல்லை என தவெக தலைவர் தவறான தகவலை தெரிவித்துள்ளதாகவும் யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அவர் படித்து சென்றுள்ளார். இது அவரது அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுவதாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரியில் நேற்று நடைபெற்ற தவெக கூட்டத்தை சிறப்பான முறையில் கையாண்டு எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாதவாறு காவல்துறையினர் பணியாற்றியுள்ளனர். அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிப்பதாகவும், கடந்த சில தினங்களாக போலி மருந்து தொடர்பாக எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றன. இந்த போலி மருந்து தொழிற்சாலைகளுக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி இருந்தபொழுதுதான் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதனை தற்பொழுது எங்கள் ஆட்சியில் கண்டுபிடித்துள்ளோம். அதேபோல 2017 அரசு மருத்துவமனைக்கு போலி மருந்துகள் விநியோகம் செய்யப்பட்ட விவகாரத்திலும் போலீசார் அப்பொழுது இருந்த அதிகாரிகளை கைது செய்துள்ளதாகவும், தற்பொழுது அவர்களது ஆட்சியில் நடந்த இதுபோன்ற சம்பவங்களை தற்போதுள்ள அரசு கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் அரசு மீது எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத காரணத்தினால் வேண்டுமென்றே அரசு மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டை முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்து வருவதாகவும், இந்த போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், நேற்று தவெக தலைவர் vijay மாநில அந்தஸ்து குறித்து பேசியுள்ளார். மாநில அந்தஸ்து இப்பொழுது வந்த பிரச்சனை இல்லை. மத்தியில் congress ஆட்சியில் இருந்த போதிலிருந்து மாநில அந்தஸ்தை வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் vijay இப்பொழுது தான் மாநில அந்தஸ்தை மத்திய அரசு கொடுக்காதது போல் பேசியுள்ளதாக தெரிவித்த நமச்சிவாயம், புதுச்சேரியில் ரேஷன் கடைகளே இல்லை என அவர் பேசியுள்ளார். அது பொய்யான தகவல் எனவும் புதுச்சேரியில் ரேஷன் கடைகள் மூலமாக தான் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் ஊழல் குற்றச்சாட்டுகளில் பாஜக அமைச்சர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக vijay குறித்துள்ளதும் தவறான தகவல் எனவும், பாஜகவை பொறுத்தவரை சுழற்சி முறையில் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டு வருவதாகவும், இதுபோன்ற தவறான தகவல்களை vijay தெரிவித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும், தமிழகத்தில் அவருக்கு பேச அனுமதி இல்லை என்பதால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஏதாவது பேச வேண்டும் என தவறான தகவல்களை இங்கே பேசி சென்றுள்ளதாகவும், அவருக்கு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அவர் படித்து சென்றுள்ளார். இது அவரது அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுவதாக தெரிவித்த நமச்சிவாயம், vijay முதல்வர் ரங்கசாமியை பாராட்டியுள்ளது புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து என்ஆர் காங்கிரஸை பிரித்து அவருடன் கூட்டணி அமைக்க வைப்பதற்கான அவரது முயற்சி எனவும் தெரிவித்தார். போலி மருந்து உற்பத்தி செய்த நிறுவனத்திற்கும் தங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது என்று வழக்கு விசாரணை தொடர்பாக அரசாங்கத்திற்கு அனைத்து விதமான ஒத்துழைப்பு அளிக்க தயாராக இருப்பதாக புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். சன்ஃபார்மா நிறுவனத்தின் பெயரில் புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தில் போலி மருந்து தயாரிப்பதாக புகார் வந்ததை அடுத்து சிபிசிஐடி காவல்துறையினர் அதிரடி சோதனை நடத்தி மருந்து கிடங்குகளை சீல் வைத்தனர். மருந்து மாதிரிகளை கைப்பற்றி ஆய்விற்காக சென்னைக்கு அனுப்பி வைத்துள்ள சிபிசிஐடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து போலி மருந்து தயாரிப்பு தொடர்பான விசாரணை மற்றும் கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே போலி மருந்து தயாரிப்பு தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது உரிமையாளர் ராஜாவை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். போலி மருந்து விவகாரம் புதுச்சேரி அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் போலி மருந்து தயாரிப்பு தொடர்பாக பாண்டிச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் ரமேஷ் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது, புதுச்சேரி மாநிலத்தில் சுமார் 60 நிறுவனங்கள் மூலம் மருந்து உற்பத்தி செய்யப்பட்டு நாடு முழுவதும் ஒரு வருடத்திற்கு 2500 கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்து பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதாக கூறினார். மருந்து உற்பத்தியாளர்கள் நிறுவனங்களை நடத்துவதற்கு அரசாங்கம் மற்றும் மருந்து கட்டுப்பாட்டுத் துறையின் உரிமம் பெறுவதும் மருந்தின் தரத்தை உறுதி செய்வதும் அவசியம் என ரமேஷ் கூறினார். புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தில் பதிவு செய்துள்ள நிறுவனங்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் வருடத்திற்கு 3 முறை இந்த நிறுவனங்கள் உரிமத்தை புதுப்பிப்பது அவசியம் என கூறினார். மேலும் மருந்து தர கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் எப்பொழுது வேண்டுமானாலும் நிறுவனத்தில் வந்து மருந்து பொருட்களின் மாதிரிகளை எடுத்து தரம் குறித்தான சோதனையை நடத்துவார்கள் என தெரிவித்த ரமேஷ், தற்பொழுது மேட்டுப்பாளையத்தில் இயங்கி வந்த தொழிற்சாலை தங்களது சங்கத்தின் உறுப்பினர் அல்லாத அங்கீகரிக்கப்படாத நிறுவனம் என தெரிவித்துள்ளார். கடந்த 4 ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த நிறுவனம் அந்த பகுதியில் இயங்கி வந்தது யாருக்கும் தெரியாத நிலையில் தங்களுக்கும் போலி மாத்திரையை தயாரித்தது தொடர்பான தகவல் தெரியவில்லை என்றும், தற்பொழுது எழுந்திருக்கும் போலி மாத்திரை தொடர்பான பிரச்சனையால் தங்களுடைய நம்பகத்தன்மை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விளக்கம் அளிப்பதற்காகவே செய்தியாளர்களை சந்திப்பதாகவும் இந்த வழக்கு விசாரணை தொடர்பாக அரசாங்கத்திற்கு முழு ஒத்துழைப்பு அளித்து வருவதாகவும் மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். சாமானிய மக்களின் உடல்நிலையின் முக்கிய பங்காற்றும் மருந்து பொருட்கள் உற்பத்தியில் எந்தவிதமான சமரசமும் இல்லாமல் வழக்கு விசாரணை நடத்த வேண்டும் என்று மக்களும் கடைகளில் வாங்கும்போது விழிப்புணர்வோடு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் மாத்திரைகள் இவைதானா என்பதை உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு பயன்படுத்த வேண்டும் என ரமேஷ் தெரிவித்துள்ளார். வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். புதுச்சேரி மண்ணில் பிறந்த cricket வீரர்களுக்கு ரஞ்சி உள்ளிட்ட உள்நாட்டு cricket போட்டிகளில் பங்கேற்பதற்கு வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை என புதுச்சேரி cricket வீரர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி cricket வீரர் தென்னவன், 2018ஆம் ஆண்டு முதல் ரஞ்சி கோப்பையில் புதுச்சேரி அணியும் விளையாடுவதற்கான அனுமதியை BCCI கொடுத்த நிலையில் இதுவரை புதுச்சேரியை சேர்ந்த 5 பேர் மட்டுமே புதுச்சேரி அணியின் சார்பில் கலந்து கொண்டு விளையாடியுள்ளனர். சுமார் 500க்கும் மேற்பட்ட வெளி மாநிலங்களைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் புதுச்சேரி அணிக்காக விளையாடி உள்ளதாகவும், இதனால் புதுச்சேரி மண்ணில் பிறந்த cricket வீரர்களுக்கு வாய்ப்பளிக்காமல் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், புதுச்சேரி மண்ணில் பிறந்த பல cricket வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிகளில் புதுச்சேரி cricket சங்கத்தின் பாரபட்சத்தால் கலந்து கொள்ள முடியவில்லை என்றும், வருடம்தோறும் ரஞ்சி கோப்பையின் பொழுது புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அதற்கான காரணம் புதுச்சேரி cricket சங்கத்தை சேர்ந்தவர்கள் தான் என்றும், அவர்கள் வெளி மாநிலத்திற்கு விளையாட வாய்ப்பு வழங்கியதன் மூலமாக பணம் சம்பாதித்து வருகிறார்கள்.
குறிப்பாக வருடத்தில் ரஞ்சி டிராபி, vijay ஹாசரே, சையத் முஸ்டாக் அலி டிராபி உள்ளிட்டவற்றில் பங்கேற்கும் வீரர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பே புதுச்சேரிக்கு அழைத்து வரப்பட்டு பயிற்சி அளிக்கப்படுகிறார்கள். ரஞ்சி கோப்பையில் விளையாடினால் வருடத்திற்கு 15 லட்சம் முதல் 20 லட்சம் ரூபாய் வரை ஊதிய தொகையாக கிடைக்கும். அந்த வாய்ப்பு புதுச்சேரியில் பிறப்பவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. இதுகுறித்து புதுச்சேரி முதலமைச்சர், உள்துறை அமைச்சர், BCCI உள்ளிட்டவர்களுக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வரும் 15ஆம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் கோதுமை வழங்கப்படும். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி காரைக்காலில் பேட்டி. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி காரைக்காலில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இன்று காரைக்காலுக்கு சென்றிருந்தார். அவருக்கு காரைக்கால் கடற்கரை சாலையில் காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதை கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராஜாத்தி நகர் பகுதியில் சுமார் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 2 அடுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். காரைக்கால் காமராஜர் சாலை, தலத்தெரு, கீழகாசாக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் உட்புற சாலைகள் அமைப்பதற்காக சுமார் 34 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். திருநள்ளாற்றில் பக்தர்களின் வசதிக்காக மற்றும் சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவதற்காக சுமார் 21 கோடி மதிப்பில் நடைபெறவுள்ள பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சுற்றுலா பயணிகள் இரவு தங்கும் விடுதி, 58 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கீழாவூர் கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள சமுதாய கூடம் ஆகியவற்றை திறந்து வைத்தார். அதன் பின்னர் சுமார் 9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 30 படுக்கைகள் கொண்ட ஆயுஷ் மருத்துவமனை கட்டுமானத்திற்கு அடிக்கல் நாட்டினார். அதனைத் தொடர்ந்து காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் 75 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த மீன்பிடி துறைமுக மேம்பாட்டு துணை பணிகளை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரியின் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், PR Siva, Naga Thiagarajan, GNS Rajasekaran, மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் மற்றும் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி மாநிலத்தில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த, குறிப்பாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்த சுமார் 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்டங்கள் இன்று செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்து புதுச்சேரி அரசு மக்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ளது எனவும் தெரிவித்தார். ரேஷன் கடைகளில் தொடர்ந்து அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. வரும் 15ஆம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் 2 கிலோ கோதுமை வழங்கப்படும் எனவும், பொங்கல் தொகுப்பு பொங்கலுக்கு முன்னதாகவே வந்து சேரும் எனவும் தெரிவித்தார். புதுச்சேரி ஊசுடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் அருகே உள்ள மின் கம்பத்தின் மீது ஏறி இளைஞர் ஒருவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் பொதுமக்கள் சமாதானப்படுத்தி கீழே இறக்கினர்.
புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமானத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் கனகராஜ் என்ற இளைஞர். அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணனிடமிருந்து கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை கேட்டு பல்வேறு முறை கோரிக்கை வைத்துள்ளார். இந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் தன்னை தொடர்ந்து ஏமாற்றியதாக குற்றம் சாட்டிய கனகராஜ் பத்துக்கண்ணு பகுதியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே உள்ள மின்கம்பத்தில் ஏறி தனது உயிரை மாய்த்து கொள்ளும் நோக்கில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக அவரை சமாதானப்படுத்தி பாதுகாப்பாக கீழே இறக்கினர். அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். திருநள்ளாறு தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி காரைக்காலில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இன்று காரைக்காலுக்கு சென்றிருந்தார். திருநள்ளாற்றில் பக்தர்களின் வசதிகள் மற்றும் சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவதற்காக சுமார் 21 கோடி மதிப்பீட்டில் நடைபெறவுள்ள பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சுற்றுலா பயணிகள் இரவு தங்கும் விடுதி, 58 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கீழாவூர் கிராமத்தில் கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடம் ஆகியவற்றை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran, மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் மற்றும் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட சுற்றுலா பயணிகள் இரவு தங்கும் விடுதியை சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி காரைக்காலில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இன்று காரைக்காலுக்கு வந்திருந்தார். திருநள்ளாற்றில் பக்தர்களின் வசதிகள் மற்றும் சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவதற்காக சுமார் 21 கோடி மதிப்பீட்டில் நடைபெற உள்ள பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சுற்றுலா பயணிகள் இரவு தங்கும் விடுதி, 58 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கீழாவூர் கிராமத்தில் கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடம் ஆகியவற்றை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran, மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் மற்றும் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட சுற்றுலா பயணிகள் இரவு தங்கும் விடுதியை சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
புதுச்சேரி மிஷன் வீதி புனித ஜென்மராக்கினி அன்னை பேராலய ஆண்டு பெருவிழாவை ஒட்டி தேர்பவனி நடந்தது. இதில் உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டார். புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள புனித ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தின் 334வது ஆண்டு பெருவிழா கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவில் புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் சேலம் மறை மாவட்ட ஆயர் ராயப்பன் அன்னையின் உருவம் அச்சிட்ட கொடியை ஏற்றி பெருவிழாவை துவக்கி வைத்தார். மேலும் பேராயர் தலைமையில் திருப்பலி நடந்தது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். மாலை நேரங்களில் தினமும் காலை விழா நடக்கும் நாட்கள் மாலை நேரங்களில் திருப்பலியும் சிறிய தேர்பவனியும் நடந்தது. 11 நாட்கள் நடக்கும் இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக நேற்று காலையில் கூட்டு திருப்பலியும் மாலை 6:30 மணிக்கு ஆடம்பர தேர்பவனி நிகழ்ச்சியும் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு நடந்தது. இதில் திரளானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நாளை கொடி இறக்கம் செய்யப்பட்டு விழா நிறைவு பெறும். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகள் மற்றும் பொதுமக்கள் செய்து வருகின்றனர். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் SP Sivakumar, வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டியன், விக்னேஷ் கண்ணன் மற்றும் congress பிரமுகர் பிரகதீஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் திமுக சார்பில் 2021ஆம் ஆண்டிற்கான நாட்காட்டி வழங்கும் பணியினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு திமுக சார்பில் தலைமை பொதுக்குழு பிரபாகரன் ஏற்பாட்டில் 2026ஆம் ஆண்டிற்கான நாட்காட்டி வழங்கும் பணிக்கான தொடக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று நாட்காட்டி வழங்கி புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் சுமார் 10,000 குடும்பங்களுக்கு இந்த நாட்காட்டி வழங்கப்பட உள்ளது. வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். புதுச்சேரியில் மாடுகளை பிடித்து அபராதம் விதிக்கும் நகராட்சியை கண்டித்து தனியார் பால் உற்பத்தியாளர்கள் சட்டமன்றத்தில் மாடுகளை ஒப்படைக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகர பகுதியில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து அவ்வப்போது நகராட்சி நிர்வாகம் அபராதம் விதித்து வருகிறது. இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிருந்தாவனம் பகுதியில் உள்ள வீட்டில் வளர்த்து வரும் 2 கன்றுக்குட்டிகளை போலீசார் உதவியுடன் எடுத்து சென்று நகராட்சி ஊழியர்கள் அபராதம் கேட்பதாக கூறி இன்றைய தினம் தனியார் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் நலசங்கம் சார்பில் சட்டமன்றத்தில் மாடுகளை ஒப்படைக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள மணிக்கூண்டு பகுதியில் இருந்து சட்டமன்றத்தில் மாடுகளை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் புதுச்சேரி அரசு மற்றும் நகராட்சிக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பிய நிலையில் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் சமாதானப்படுத்தி கலைய செய்தனர்.
புதுச்சேரியில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. கம்பன் கலையரங்கில் இருந்து தொடங்கிய பேரணியில் 100க்கும் மேற்பட்ட தனியார் செவிலியர் கல்லூரியின் மாணவர்கள் கலந்து கொண்டு கையில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கம்பன் கலையரங்கில் இருந்து தொடங்கிய பேரணி பல்வேறு முக்கிய சாலைகள் வழியாக சென்று இறுதியில் கடற்கரை சாலையில் நிறைவடைந்தது.
கூடிய ஓடுற 1000 வாங்கிட்டாங்க, 500 வாங்கிட்டாங்க.
புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கத்தின் ஆண்டு விழா தலைவர் மோகன் தலைமையில் விவேகானந்தா பள்ளி வளாகத்தில் உள்ள சரஸ்வதி மகாலில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவை தேசிய முன்னாள் ராணுவ வீரர்களின் ஒருங்கிணைப்பு குழுவின் சேர்மன் லிங்கலார் ஜெகன் ரெட்டி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். விழாவில் முதலாவதாக ஆபரேஷன் சிந்தூரில் கலந்து கொண்ட புதுவையின் மண்ணின் மைந்தர் கமலநாதனை கௌரவப்படுத்தினார். மேலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களை கல்வி ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டினார். ஓய்வூதிய பலன் இல்லா முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீரதாய் அவர்களுக்கு முதியோர் உதவித்தொகை மற்றும் பல துறைகளில் சாதனை புரிந்த சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு சாதனையாளர் விருது வழங்கி பாராட்டினார். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் அசோக் சங்கர் படே, லெனோவா கம்பெனியின் தென்னிந்திய தலைவர் கார்த்திகேயன், நெக்ஸின் தென்மண்டல தலைவர் மகாராஜன், பிரதம மந்திரியின் ஊனமுற்றோர் மற்றும் முதியோர் புதுச்சேரி குழுவின் ஒருங்கிணைப்பாளர் வீரத்தாய் சூடாமணி வாழ்த்துரை வழங்கினார்கள். விழாவில் சுமார் 1000 பேர் கலந்து கொண்டனர். விழாவினை ஜீவானந்தம் தொகுத்து வழங்கினார். பொதுச் செயலாளர் செல்வமணி மற்றும் டீம் டிரைவா விழாவின் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். முடிவில் உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆண்டு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் முப்படைகளின் கொடிநாள் அன்று இவ்விழா சிறப்பாக நடைபெற்றதற்கு புதுவையில் உள்ள அனைத்து முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் அனைவரும் தலைவர் மோகன் வாழ்த்துரை வழங்கினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பு. 750 ரூபாய் மதிப்புள்ள 5 பொருட்கள் அடங்கிய தொகுப்பு ஜனவரி 3ஆம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளது. அரசியல் முதிர்ச்சியின்மையால் யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படித்து சென்றுள்ளார். vijay மீது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் விமர்சனம். போலி மருந்து உற்பத்தி செய்த நிறுவனத்திற்கும் தங்களுக்கும் தொடர்பு கிடையாது. எந்த விசாரணைக்கும் தயார் என புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தினர் பேட்டி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.